First MIDTERM prepare பண்றதுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருக்கீங்களா? கவலையை விடுங்க, உடனே எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. ஏன்னா எங்க சேனல்ல தொடர்ந்து எல்லா சப்ஜெக்ட்ஸுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் போட்டுக்கிட்டே வரும். உடனே உங்களுக்கு என்ன வேணுன்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. இங்க மேல இருக்கு பாத்தீங்களா, இது 12th standard அக்கௌண்டன்சியோட important questions. Screenshot எடுத்து வச்சுக்கோங்க. இது ஃபர்ஸ்ட் லெசனோடது. அப்புறம் செகண்ட் லெசன் கொடுத்துருக்காங்க. 2 marks, 3 marks, 5 marks எல்லா சாப்டருக்கும் இருக்கு. அப்புறமா இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸா, அதுக்கு மேல ஸ்டார் போட்டிருந்துச்சுன்னா அது வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். ஓகே, இது third lesson, fourth lesson. Thank you for வாட்சிங். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு வேற என்ன வேணும்னாலும் கீழே கமெண்ட் பண்ணி கேளுங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் போர்ஷன்ஸ் மாறலாம். அதனால உங்க டிஸ்ட்ரிக்ட்டுக்கு என்ன போர்ஷன்றதை பார்த்து ப்ரிப்பேர் பண்ணுங்க. Thank you.